Hi, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். கருவாட்டு பொரியல் பொரியல் மாதிரி கிரேவியாக வைக்க போகிறோம். அதுதான் நீங்கள் வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து கருவாடை வந்து ரெண்டு வெரைட்டியாக வாங்கி ரெண்டு வாரம் ஆச்சு நாங்கள் வீட்டில் வச்சுருந்து. சரி இன்றைக்கி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வெரைட்டியும் ஒன்றா போட்டு செய்ய போகிறோம். கருவாடுனாலே வந்துட்டு ஸ்மெல் அதிகமாக வரும் இல்லையா, அதனால் எனக்கு ஸ்மெல் அதிகமாக இருந்தாங்க, நான் ஓடி போயிட்டேன். அதுக்கப்புறம் இவர் சுடு தண்ணி வச்சு செய்ய ஆரம்பித்தார். நீங்கள் நினைக்கலாம் நான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் செய்யலை, எங்கள் வீட்டு மகாராஜா தான் செய்கிறாரு கருவாட்டு குழம்பு. எப்படி செய்கிறாங்கன்றது ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அது கூட வந்துட்டு எங்கள் சேனல் இப்போ எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது என்னமோ தெரியல, நல்லா தாங்க வீடியோ போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ரெண்டு வாரமாக வந்து வியூஸே போகல. எனக்கு வர்றதே ஒரு அஞ்சு கே பத்து கே போயிட்டு இருந்துச்சு. அதுவே என்னமோ நான் பெரிய சாதனை படைச்ச விளாட்டு ரொம்ப தலையில் கிரீடம் வச்ச மாதிரி ஒரு ஒரு இதில் இருந்தேன். கடைசியில் பார்த்தா ரெண்டு வாரமாக புஷ்ஷுன்னு வந்து வியூஸே போகல. அது என்னன்னு எனக்கும் தெரியல. இந்த வீடியோ வச்சு இதுக்கு மேலே போகிற வீடியோச்சும் ஓரளவுக்கு போகும் அப்படின்ற நினைக்கிறேன். கண்டினியூஸாக நாங்கள் ஒரே மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். குக்கிங் வீடியோவும் போடுறோம், அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட் வீடியோவும் போடுறோம். ரெண்டுமே ஓரளவுக்கு போயிட்டு தான் இருந்துச்சு. திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சு. இதுதான் வந்து நம்மளுடைய யூடியூபோடைய ஒரு ட்ராபேக்குன்றதுனா, எப்போ வந்து வியூஸ் போகும் எப்போ வியூஸ் போகாது அப்படின்றது நமக்கே தெரியறதில்ல. சர்ருன்னு ஏறும் சர்ருன்னு குறையும். இதுதான் வந்து யூடியூபோடைய யூடியூபர்ஸோடைய ஹேண்டில் பண்ணுறவங்களுடைய கஷ்டங்கள் வந்து இதுதான். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டே இருந்தால் போகுன்ற ஒரு நம்பிக்கையில் போட்டுகிட்டே இருப்போம். இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் வெந்தயம் பெ அப்புறம் உப்பு இதெல்லாம் கொஞ்சம் போட்டு நம்ம வணக்கிடலாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, ஏன்னா வந்து இதிலே வந்து உங்களுக்கு வந்து தெரியுது இல்லையா. அதனால் நீங்கள் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு மசாலா வந்து கரெக்டாக போட்டுருங்க. மசாலான்றது வந்து மஞ்சள் தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வணங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா கருவாடு, அதையும் எடுத்து நம்ம போட்டு பெரட்டிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு வச்சா சூப்பராக இருக்கும். சாதம் ரசம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா அது வேறு லெவலில் இருக்கும். இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்று கேட்பீங்க, இந்த கருவாடு என்ன கருவாடுன்னு கேட்பீங்க. எனக்கு தெரியலைங்க, நிஜமாகவே என்ன கருவாடுன்னு தெரியல, சொன்னாங்க ஞாபகம் இல்லை. அந்த ரெண்டு கருவாட்டையும் போட்டு வணக்கி நல்ல கிரேவி அந்த சூட்லேயே வணக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹீட்டில் கொஞ்சம் வார்மில் கொஞ்சம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் புளித்தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டாலும் ஒரு மாதிரி ஆகிடும். லாஸ்ட்டாக புளித்தண்ணி போட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பாடெலாம் வடித்து எடுத்தாச்சு இல்லையா, சாப்பாடு எடுத்து இறக்கி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இப்போ ரீசெண்டாக யாரோ ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, குக்கிங் போடுங்க, சமைக்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக அந்த சமைக்கிற வீடியோ இந்த இவர் இவ்வளோ தூரம் செஞ்சு லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு ஹாய் பாய் சொல்லு அப்படின்னா அது கூட சொல்ல மாட்டாராமா, எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே நம்மளே சொல்லிவிடுவோம், நம்மளே வந்து சேனலில் நாம் தான் ஸ்டார்ட் பண்ணோம், ஸோ நம்மளே வந்து எண்டை முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்துட்டு இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.